ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கங்க. Angamma samayal உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா மிளகு பொங்கல் பார்க்க போறாங்க. மிளகு பொங்கல் ரெசிபி போடுங்க சகோதரின்னு சொல்லிட்டு தோழி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு நம்ம கிச்சன்ல வந்து மிளகு பொங்கல் போட போறாங்க. இப்போ இந்த மிளகு பொங்கல் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாமா? பச்சரிசி எடுத்துக்கோங்க. பொங்கலுக்குன்னு கேட்டு வாங்குங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இல்லைன்னு வைங்களேன், கொலக்கட்டைக்கு இடியாப்பத்துக்குலாம் தனியாக ஒரு அரிசி வச்சிருப்பாங்க. அந்த அரிசி வந்து பொங்கலுக்கு செட் ஆகாது. பொங்கலுக்குன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அப்புறம் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க, சிறுபருப்பு, அப்புறம் இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா நாட்டு இஞ்சியா வாங்கிக்கோங்க, மாவு இஞ்சி வாங்காதீங்க, அது வாடையே இருக்காது. அப்புறம் மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் நெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டிலேயே நெய் உருக்கி வச்சிருக்கேன். உங்களால் முடிஞ்சுன்னா வீட்டில் உருக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரிஜினல் நெய் வந்து வெளியில கடையில் கிடைக்காது. இது நம்மளே செஞ்சு வச்சுன்னா அது வாடை சூப்பராக இருக்கும். நெய் ஒரிஜினல் நெய்யாக இருக்கும். முடிஞ்சா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை எடுத்து கழுவி நல்லா காய வச்சுட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிருங்க. அப்புறம் முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டா போடலாம், இல்லாட்டினா தேவையில்லை. அப்புறம் ஜீரகம் எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க மிளகு பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள். நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்க போறேங்க. நீங்க வந்து உங்க வீட்டில் என்ன மெஷர்மெண்ட் கப் வச்சிருக்கீங்களோ அதில் எடுத்துக்கோங்க. நான் எங்க வீட்டுக்கு இந்த டம்ளர்ல தான் எடுப்பேன். இந்த டம்ளர்ல ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். அரை கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் எடுத்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிருங்க. அப்பதான் பொங்கல் வந்து சாஃப்டா நல்லா இருக்குங்க, மெதுவா இருக்கும். அரை மணி நேரம் அரிசியும் பருப்பு ஊறினதுக்கு அப்புறம் ஒரு ப்ரெஷர் குக்கர்ல வச்சு நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேங்க. இந்த டம்ளர்ல ஒரு கப் அரிசியும் அரை கப் பருப்பும் போடுறேன் இல்லையா, 5 டம்ளர் தண்ணி ஊற்றி 5 விசில் 6 விசில் வச்சிருவேங்க. பொங்கல் பிடிக்காத ஆள் யாருமே இருக்க முடியாது இல்லையா? பொங்கல்னா எல்லாருக்குமே பிடிக்கும். எங்க வீட்ல பொங்கல்னா காலையில சீக்கிரமாவே சாப்பிட வந்துருவாங்க எல்லாருமே. அதனால இட்லி தோசை கூட சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனா பொங்கல் யாருக்குமே பிடிக்காம இருக்காது இல்லையா? அது மிளகு பொங்கல் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப காரசாரமா சூப்பரா இருக்குங்க. நம்ம ஆர்டினரியா வைக்கிற பொங்கலை விட மிளகு பொங்கல் வந்து சூப்பரா இருக்குங்க. நல்லா ஸ்பைசியா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பொங்கலுக்கு கத்திரிக்காய் கொஸ்து வச்சு சாப்பிட்டோம்னா அது வேற லெவலுங்க, சூப்பரா இருக்குங்க. பொங்கலுக்கு வந்து காம்பினேஷன் வந்து கத்திரிக்காய் கொஸ்துங்க, செம்மையா இருக்கும். நாங்க மேக்ஸிமம் அதான் வைப்போம். சம்டைம்ஸ் வந்து சாம்பார் வைப்போம், பொங்கல் சாம்பார் வைப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மிளகு பொங்கல் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து அல்சர் இருந்தா கூட குணமாயிடுங்க. ஏன்னா மிளகு வந்து அல்சரை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அதனால நம்ம சாதாரணமாக வெறும் மிளகு சாப்பிடணும்னா சாப்பிட மாட்டோம் இல்லையா? ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும், அதனால சாப்பிட மாட்டோம். வேற பொருட்கள் கூட போட்டா கூட நம்ம அந்த அளவுக்கு ருசி சாப்பிட மாட்டோம். ஆனா நீங்க மிளகு பொங்கல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நம்ம அந்த மிளகு சாப்பிட்றது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா தெரியாது. ஏன்னா பொங்கலோட சேர்ந்து சாப்பிட்றப்போ அது நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க, ஸ்பைசியா. அதனால வாரத்துல ஒரு நாள் மிளகு பொங்கல் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. சரிங்க, இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியும் பருப்பும் அரை மணி நேரம் ஊற வச்சு குக்கர்ல வச்சு 5 விசில் 6 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி அது தம் அடங்கும் இல்லையா, அந்த நேரத்துல நம்ம எடுத்து வச்சிருக்க இல்லையா அந்த மிளகு, இந்த மிளகை நம்ம உலக்கு இருக்கு பாத்தீங்களா, குத்துவோம்ல, அந்த உலக்கு உரல் மாதிரி குட்டியா இருக்கும்ல, அதுல போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலும் தட்டி எடுத்துறாதீங்க, நல்லா ஒன்றும் பாதியமா போட்டு தட்டி எடுக்கணுங்க. மிக்சியில போட்டு எடுத்துறாதீங்க, மிக்சியில போட்டா நல்லா இருக்காதுங்க, ரொம்ப வந்து உடஞ்சிரும். அதனால அந்த உலக்கில போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. அப்படியே உலக்கு எங்க வீட்டுல இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பேப்பர்ல எடுத்து வச்சுட்டு நம்ம பருப்பு மத்து இருக்கு பாத்தீங்களா, பருப்பு மத்தை வச்சு நல்லா தட்டினீங்கன்னா ஒன்றும் பாதியமா உடஞ்சிருங்க. அப்படி வந்து இதை உடச்சு வச்சுக்கோங்க அந்த மிளகை. இப்போ ஒரு சின்ன வடச்சட்டில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம இடிச்சு வச்சிருக்க மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தயிர் சாதத்துலாம் கட் பண்ணுவோம் பாத்தீங்களா, அது மாதிரி நல்லா தோல் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருங்க. இப்போ ஜீரகமும் மிளகும் சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த இஞ்சியும் அதில் சேர்த்துக்கோங்க, நெய்யில சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோடனே எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஃபைனலாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்க இல்லையா அரிசி பருப்பு உப்பெல்லாம் போட்டு குக்கர்ல, அதை இப்போ ஓப்பன் பண்ணிட்டு நம்ம தாளிச்சது அதில் கொட்டிக்கோங்க.
அவ்வளோதாங்க. இதை நல்லா 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இது கூட கத்திரிக்காய் கொஸ்தோ அப்படி இல்லைன்னா பொங்கல் சாம்பாரும் சேர்த்து சாப்பிடலாங்க. சுட சுட சாப்பிட்றப்ப பொங்கல் வேற லெவலில் இருக்குங்க. சகோதர சகோதரிகளே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரெசிபியை பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வேற எந்த மாதிரி ரெசிபியெல்லாம் வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. எங்க வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பொங்கல் ரெடிங்க. உங்க வீட்டில் டின்னருக்கு ரெடியா? சரிங்க சகோதர சகோதரிகளே, வாங்க பொங்கல் சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்க. வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க ரெசிபியை. வேற எந்த மாதிரி ரெசிபி எதிர்பார்க்குறீங்களோ அதையும் சொல்லுங்க. வேற ஒரு வீடியோ ரெசிபியோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறேங்க. Bye bye.